ஓம் ஈஸ்வரா குருதேவா.
அதே போல புத்த மதமும் செயல்படுத்தி அவங்க வழிகளில் செயல்படுத்தி வரப்போது இதுக்கு அதுக்கும் போர் முறைகள் பல முறைகள் ஆகின்றது. அப்ப இங்க மந்தரோடுடைய நிலைகள் அங்கே நடக்கப்பட போகும்போது இவருடைய காசி யாத்திரை இவர் நடந்து இளமையிலேயே செல்ல போகும்போது காசிக்கு செல்லும் போது கூட அவர் விநாயகர் தத்துவத்தை தேவ அடிப்படையிலே யாகங்கள் செய்து அதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து இப்ப நாம் பூஜை செய்யறோமே இதே பிரகாரம் கணவமும் அவைகளை செய்துதான் இறைவனிடத்தில் நீ சக்தி பெற முடியும் என்று இவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்பொழுதுதான் இந்த விநாயகருடைய தத்துவத்தை, இந்த இயற்கையுடைய உண்மையுடைய நிலைகளை, நாம் காற்றில் இருக்கக்கூடிய சூட்சம சக்தியுடைய நிலைகள் எது, அதை நாம் சுவாசிக்கும் போது நம்முடைய துவைதம், அதாவது ரோஜாப்பூ துவைதம், அந்த ரோஜாப்பினுடைய மனம் காற்றில் இருப்பது அத்வைதம். தன் உணர்வின் ஆற்றலின் தன்மையை அது எப்படி இயற்கையுடைய தன்மை வருது என்கிற போது தான் சுவாசித்தெடுத்து அத்வைதம். அதை நீ சுவாசிச்சு எந்த குணத்தை நீ சுவாசிக்கின்றாயோ அது உன் உடலுக்குள் அது சக்தியாக சேர்த்து அது சேர்க்கப்படும் போது துவைதம். ஆக நீ நல்ல குணத்தை நீ எண்ணி உனக்குள் எடுக்கப்படும் போது அது உன் உடல்ல நல்ல நல்ல உடலாக நியமிக்கின்றது. அதே சமயம் நல்ல உணர்வின் தன்மை அந்த சக்தியாக உன்னிலிருந்து பேசுகின்றது. ஆக அந்த இயற்கையின் தத்துவத்தை எடுத்து அவர் போதித்து வரப்போம் போதுதான் அவருக்கு அந்த துவைதத்தினுடைய அடிப்படையில் தான் அரசுடைய நிலைகள். அப்போ ஒரு ஆதித்து வரப்போகும்போது பல தொல்லைகளை கொடுத்தார்கள். அந்த தொல்லைகள் நேரத்தில் தான் அன்று ஆதிசங்கரர் மிகவும் வருந்தி, ஆக ஒவ்வொரு உயிரையும் கடவுளா மதித்து இது சூட்சமம் என்ற இந்த மெய் உணர்வின் தன்மையை அவர் மிகவும் வருந்தி, இப்பொழுது நாம் எந்தெந்த பக்தி நிலைகளை நாம் செய்து நம்மை அறியாமலே சந்தர்ப்பங்கள் சுவாசிக்க செய்து நம்மளை தவறு செய்ய இழைக்கின்றதோ அந்த தவறுகளை நீக்கிறதுக்கு அந்த அரசர் காலங்களில் ஏற்படுத்தப்பட்ட அந்த நிலைகளிலிருந்து மீட்டுவதற்காக அவர் அரும் பாடுபட்டு அந்த உணர்வின் வேகத்திலே அரசர்கள் செய்த வழிகள் ஏனென்றால் பூஜை புனஸ்காரம் செய்து தெய்வம் செய்யும் என்ற இந்த நம்பிக்கை ஊட்டி அதன் வழியிலே மக்களுடைய நிலைகள் திசை திருப்பி அரசர்கள் ஆட்சியுடைய நிலைகள் பல இன்னல்படுத்தப்பட்டார்கள் என்ற நிலையைத்தான் அவர்கள் எடுத்து வாதித்துக் கொண்டிருந்த அந்த நேரம்தான் அது ஆதிசங்கர. அப்போ இந்த துவைதவ ஆதிசங்கரரை நாசிகவாதி என்று இயேசுவும் அவருக்கு பல தொல்லைகளும் கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். அதனால்தான் நேற்று நிலைகளில் பேசியது இந்த ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாளாவே அந்த ஆதிசங்கருடைய உணர்வுதான் நாம் கடும் ஜெபத்திலிருந்து கோலமா மகரிஷி அந்த ஆதிசங்கருடைய இளமை பருவத்திலே தோன்றிருக்கும் போது அவர் எண்ணத்தாலே சுழண்டு வந்த அந்த நிலையைத்தான் நேற்றைய தினமும் முந்தா நாளும் ரெண்டு மூன்று நாளாக்க அவருடைய எண்ண அலைகள், ஏனென்றால் சூட்சம அத்வைதத்தினுடைய தத்துவத்தை ஒவ்வொரு மக்களுடைய நிலைகளிலும் இந்த ஊடுருவி அவர்கள் என்ன அலைகளாலே அவர் அறியாத நிலைகள் மனிதனால வளர்க்கப்பட்ட இந்த ஆசையின் அலைகள் உள்ளே சென்று அவர்கள் நல்லது எண்ணினாலும் கூட முடியாத நிலைகளை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் இச்சக்தியினுடைய தன்மையை அதை மாற்றுவதற்காக அந்த ஒவ்வொரு நிமிஷமும் பல காசியிலிருந்து அவர் யாத்திரை யாத்திரை ஒவ்வொரு பாகங்களும் யாத்திரை செய்ய போகும்போது அதை தன் உயிரை வேண்டி அந்த உணர்வை எடுத்து ஒவ்வொரு மக்களையும் வருந்தி அந்த ஆற்றல் மிக்க சக்தியை வெறுத்து அது பேசியது. அதைத்தான் நேற்றைய நிலையும் முந்தா நாள் நிலையும் நாம் சந்தித்த அனைத்து மெம்பர்களுடைய நிலைகளும் இந்த நம்முடைய மெம்பர்கள் அனைத்துக்குமே நாம் எத்தனையோ முயற்சிகள் எடுத்தாலும் பல அவசியப்பட்டு பல தொல்லைகள் பட்டு அவர்கள் சிந்திக்க முடியாத நிலைகளில் இருக்கின்றார்கள். நல்லதை நினைக்கின்றார்கள், நல்லதை செயல்படுத்த முடியவில்லை. ஆக இப்படி ஒவ்வொருவரும் இப்ப நம்ம கிட்ட இருபது வருஷமா அனுபவப்பட்டவங்களும் அந்த பக்தியின் நிலைகள் இருக்கப்படும் போது அந்த உணர்வலைகள் இருக்கப்பட்டு அது திடீரென்ற நிலைகளிலே அவர்களை சிந்திக்க விடாத நிலைகள் செய்து விடுகின்றது. இதை போன்று நாம் எந்தெந்த பக்தி வசத்தில நாம் சிக்கினோமோ இந்த உணர்வின் தன்மை கொண்டு நம்மை அறியாமையை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிற அந்த நிலையும் அந்த உணர்வின் நிலையில் சிக்கிய நாம எந்தெந்த உணர்ச்சி வசப்பட்டோமோ அந்த உணர்விலேயே நம்மை இட்டுச் செல்லுகின்றது. அதிலிருந்து மீட்ட வேண்டும் என்று நாம் அந்த கடும் ஜபத்தாலே நமது மெம்பர்களுடைய நிலைகளிலிருந்து அதை விளக்க வேண்டும் என்ற நிலைக்குத்தான் நேற்று முந்தானால் எல்லாமே இந்த உணர்விலிருந்து அவர் பேசியது. ஏனென்றால் நாம் ஜெபத்தாலே பிறருடைய துன்பங்களை போக்குவதற்குத்தான் யாரையுமே குற்றமா கருதியோ அவர்களை குற்றத்துக்காக இங்கு ஆளாக்கி பேசவில்லை. ஆக அவர் அறியாமல் ஆட்டி படைக்கும் நிலையிலிருந்து அவர் மீட்டுவதற்கு அந்த மகரிஷி அவர் உணர்வின் சக்தி கொண்டுதான் அந்த நிலைகளை பேசிக் கொண்டிருந்தார். நான் நேற்று என்ன பேசினேன் என்று எனக்கே தெரியாத அந்த அளவுக்கு அவருடைய நிலைகள் நம் இன்னைக்கு சகோதரருடைய நிலைகள் அதே சமயம்தான். இப்ப இந்த இன்ஜினியர் அவர் வந்திருக்கிறார் என்றால் அந்த பக்தியின் நிலைகள் பரவசப்பட்டிருந்தார். அவர் எத்தனையோ முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். முயற்சி எடுத்துக் கொண்டிருந்தாலும் அவருடைய சிந்தனை என்ன? இன்னொரு இதய பக்தியுடைய நிலைகள் கொண்ட ஆத்மா தன் உடலில் இருந்து தான் செயல்படுத்த போகும்போது அவர் எந்த அவ்வளவு பெரிய நாம் படித்து படித்தாலும் அந்த உணர்வின் தன்மை செயல்படுத்த விடாத நிலைக்கு வரும்.
நேற்றைய தினம் நீங்க அங்கிருந்து வரப்போ போகும்போது எத்த உணர்வின் தன்மை உங்களுக்கு அங்க மனங்கள் வந்து கொண்டே இருந்திருக்கும் இல்லைங்களா? நீங்க வண்டியில் வரப்போ போகும்போது இத்தனை மனங்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். காரணம், இதுகெல்லாம் நாம் அந்த நேரத்திலே ஆதிசங்கரர் அவருடைய உணர்வலைகள் தான். ஏனென்றால் அந்த துவைதவாதிகள் அந்த அரசனுடைய நிலைகளிலே பல இன்னல்கள் படுத்துக் கொண்டிருந்தார்கள். அப்ப கோலமா மகரிஷி இந்த இளமையின் பருவத்திலே சரீரத்தை எடுத்து அந்த இன்னல் பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலைகளைத்தான் அந்த ஐங்கிரி நந்தினி என்ற நிலையை இந்த உடலை கோயிலாக்கி இந்த உணவை கிரிவலமாக்கி தான் எடுத்துக்கொண்ட சுவாசத்தின் தன்மை கொண்டு நந்தினியே அந்த சக்தியின் சுரூபத்தை அது பாடல் ஆடலுடன் வெகு துரிதமான நிலைகள் பாடி அந்த உணர்வின் அலைகள் எல்லா மக்களுடைய நிலைகளும் உயிர கடவுளாக எண்ணி அந்த உணர்வை அவர்கள் அறியாம ஆட்டி படைக்கும் அந்த விஷத்தன்மையான நிலைகளை நீக்குவதற்கு செய்த நிலைகள் தான். இதை போன்றுதான் நமது நண்பர்களுடைய நிலைகளையும் ஆசபாசத்தோடு இருக்கப்படும் போது அந்த பாசத்துக்குள் அவர் தெரியாத நிலைகளிலே அவர் சில நிலைகளில் தவறுகளை அவர் அறியாமலேயே தவறுகள் செய்ய வைத்து விடுகிறது. அவர்கள் தவறு செய்யவில்லை. அந்த தவறு இல்லாத நிலைகளிலே பல உணர்வு பல குடும்பங்களை எத்தனையோ இன்னல்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். ஒரு சொல்லின் தொடர்கள் வாழ்ந்துருச்சுன்னா அதை பின்தொடர்ந்து முடியாத நிலைகள் அவசப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் மீள வேண்டும் என்றுதான் இந்த கோலமா மகரிஷியுடைய இந்த அருள் சக்தியினுடைய நிலைகள் எடுத்து அவர் எந்த அலையின் தன்மை கொண்டு எல்லோரும் பெற வேண்டும் என்று ஆதி சங்கருடைய தத்துவத்தை இந்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்குள் அவர் இந்தியா முழுவதுக்கும் பரப்பி சென்று அந்த அலையின் தன்மையை சுலப நிலைகள் கிடைக்கச் செய்வதற்குத்தான் எண்ணத்தை தூண்டி அந்த தூண்டலுடைய நிலைகள் கொண்டு நினைவுபடுத்தி அந்த உணர்வின் தன்மை கொண்டு ஒவ்வொரு உடலையும் அந்த மகரிஷியின் அருள்ஒளி பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் அந்த உணர்ச்சியை தட்டி எழுப்பக்கூடிய நிலைகளுக்கும் அந்த எண்ணங்கள் செயல்படுத்துவதற்கும் செய்வது. ஆக அதை நீங்க குற்றமா எடுத்துக்கிடவே கூடாது. நாம் மனதில் எண்ணி ஒவ்வொருவரும் அந்த இன்பமான நிலைகள் அந்த மகரிஷியின் அருள்ஒளிகள் எப்படி இருந்தாலும் ஒருத்தரை நாம் திட்டும்போது எவ்வளவு வேகமா நம்ம பெற்றுக்கொள்றோம். நாம சாதாரண பக்தி நிலைகளை நாம் எடுத்தாலும் கூட நாம் அந்த பக்திக்கு இடம் கொடுப்பதில்லை. ஆனால் பயத்தின் நிலைகள் வரப்போகும்போது அதிகமாக எடுக்கின்றோம். ஒருத்தர் கோபம் வந்துருச்சுன்னா ஆத்திர உணர்வுடன் எடுக்கின்றோம். ஆக அந்த உணர்வின் தன்மையை அது எடுக்கப்படும் போது அந்த மகரிஷியின் அருள் சக்தி அங்கே கிடைக்கின்றது. அவர் எரியாமல் இருக்கும் முன்னாடி எந்த நிலைகள் அவர் உடல்கள் இருந்து செயல்பட்டாலும் அது நீங்கும். இதை போன்றுதான் நேற்று அனைத்து மெம்பர்களுக்கும் நாம் ஒவ்வொரு நிலைகளையும் அவர்கள் வாழ்க்கையுள்ள நிலைகள் நாம் இருபது வருஷத்திலிருந்து இன்று வரையிலும் நாம் பழகி உபதேசங்கள் ஒவ்வொரு நிலைகளையும் கொடுத்து ஒவ்வொரு உயிரும் கடவுளா மதித்து அவர்களுடைய உடலுடைய நிலைகள் ஆலயமாக மதித்து நாம் இரவும் பகலும் நம்ம குருநாதர் கொடுத்த அருள்களிலே செயல்படுத்தி வரப்போம் போது, அப்படி செயல்படுத்தினாலும் இந்த உலக வாழ்க்கையோடு நாம் இருக்கப்படும் போது அந்த சிக்கலான நிலைகள் அதை செயல்படுத்தி அவள் மீள விடாத நிலைகளை தடுத்துக் கொண்டிருக்கும் அந்த ஆற்றலின் சக்தியை மீட்டுவதற்குத்தான் அந்த நிலைகள் செய்தது. ஆக நம்ம இது பழைய மெம்பர்களுக்கெல்லாம் தெரியும். நாம அடிக்கடி நாம ஏதாவது வந்திருந்தா அது ஏதாவது நம்ம அந்த நிலையை செய்யுங்கிற போது அந்த இது சின்ன செடி இதோட நம்ம கஷ்டம் தீர்ந்துச்சு அப்படிங்கிற நிலையில அவங்க எண்ணுவாங்க. அவங்க இந்த மாதிரி வேகமா பேசுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா சரி நம்ம கஷ்டம் தீர்ந்துச்சுன்னு அப்படின்னு எண்ணுவாங்க. புதுசா வர்றவங்களுக்கு அவங்களை அறியாம ஏதோ ஒரு இருக்கு அப்படின்னு நினைச்சோம்னா அவங்க என்ன நினைச்சிடறாங்க, நம்மளை குறை கூடுறாங்கன்னு அவங்க நினைச்சிடுறாங்க. நாம் உள்ளத்தாலே யாரையுமே தெய்வமாக மதிக்கின்றோம். யாரையுமே மனிதன் என்ற நிலையை கொண்டு அவர்கள் எந்த துன்பப்பட்டு எந்த இன்னல்கள் படுகின்றார்களோ அந்த இன்னலிருந்து மீள வேண்டும் என்றுதான் நாம் இந்த ஜபமே எடுத்தோம். இந்த ஜபகாலங்களிலே அது நல்ல அலைகளை பரப்பி அவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்றுதான். இப்ப நம்ம பக்கத்து சகோதரனுடைய நிலைகள் அவங்க நேற்று கிருஷ்ணா நேற்று எல்லாத்துக்கும் நம்ம மெம்பர் அத்தனை பேருக்குமே தான் எல்லாருடைய நிலைகளையும் அவர் அறியாம ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இன்னலிலிருந்து மீட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நேற்று அவருடைய அருள்ஒளிகள் தான் ஆதிசங்கரர் அந்த நிலைகளிலே ஒவ்வொரு ஜெயின மதத்தின் இடத்திலையும் அன்னைக்கு யாகங்கள் செய்வோருடைய இடத்திலையும் மற்ற புத்த மத இடத்திலையும் அவர் பல இன்னல்கள் பட்டு அவருடைய தையான கோலமா மகரிஷி இந்த உடலில் புகுந்த பின் அந்த முப்பத்தைந்து வயதுக்குள் அவர் பட்ட அவசியோ அவர் எண்ணில் அடங்காத அவசியங்களை பட்டு அந்த ஆற்றல் மிக்க நிலைகளை செயல்படுத்தி எல்லோருடைய நிலையும் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்ற அந்த உணர்வலையுடன் செய்து விட்டார். அப்படி செய்து வந்தாலும் கூட ஆதிசங்கருடைய நிலை என்னாச்சு? நாம் அவர் பிறந்த காலடியுடைய நிலைகள் தான் தெரியும். ஆனால் அவர் இறந்த பிற்பாடு அவர் எங்கே சென்றார், எங்கே மறைந்தார், இத்தனை சாஸ்திரங்கள் எழுதியிருந்தாலும் கூட அவர் சென்ற இடங்கள் தெரியாது. அவர் எப்படி மறைந்தார், எந்த நிலையில மறைந்தார் என்ற நிலை தெரியாது. ஆக அவர் குறுகிய காலத்துக்குள் அந்த உடலில் நின்றே பல நிலைகளை செய்தார். இதே போன்றுதான் மும்முடிவரத்திலேயும் இன்று அதே பக்தி நிலையை கொண்ட சில ஆத்மாக்கள் மும்முடிவரம் நாற்பது வருஷம் அன்ன ஆகாரம் இல்லாமல் இருந்தார்கள் என்றால், இதே போன்றுதான் தன் பக்தியின் நிலையை தான் எடுத்துக்கொண்ட உண்மையான நிலையின் தத்துவத்தை உணர்ந்த பின் பல சரீரங்கள் எடுத்து அதன் வழியிலேத்தான் மும்முடிவரும் பாலயோகீஸ்வரர் ஒன்றும் அறியாத அந்த இளமையின் பருவத்தில் உடலிலே சென்று அந்த பான ஆற்றல் மிக்க நிலைகள் எடுத்து அந்த உடலான உயிராத்மாவுக்கு மோட்சத்தை கொடுத்து அந்த குடும்பத்தினுடைய நிலைகளையும் செயல்படுத்த செய்திட்டு தனக்குள் மனதை அடக்கி தன் உயிரை ஒளியா மாற்றி சென்றார். ஏனென்றால் இதை அறிவதற்காக நான் அந்த இது மும்முடி வரமும் பல மூன்று மூணு வருஷம் நாலு வருஷம் அங்கே போயிருந்து எல்லாரும் விழாக்காலங்கள் எல்லாம் அங்கு அருக்கா வேண்டி தனித்து அவருடன் தொடர்பு கொண்டு அவர்கள் எடுத்துக்கொண்ட முறையின் தன்மையும் அதற்குண்டான நிலையையும் தெரிந்து கொண்டு வந்தோம். ஆக கடைசி நேரத்தில் கூட அவருடைய நேரத்தில் அது சில உண்மையுடைய நிலைகள் அங்கு வெளிப்படுத்தியதை நாங்கள் சொல்லவில்லை. ஏனென்றால் ஒரு ஞானியுடைய நிலைகளை நாம் சொல்லக்கூடாது. ஏனென்றால் இதெல்லாம் நாம் சாதாரண நிலைகள் இருக்கிறோம். நாம் சாதாரண நிலைகள் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நாம பண வசதி இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு வசதி இருந்தாலும் மனம் தொடங்கிவிட்டால் நாம் நரகலோகத்தை தான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். சிறு சிக்கல் என்று நாம் விடுபடுறதுக்கு இல்லாதபடி நம்முடைய சிந்தனையினுடைய நிலையிலிருந்து நாம் மீள முடியாத நிலைகள் இருக்கிறோம். இதை போன்ற நிலைகள் எல்லாம் நாம் எடுத்து அந்த மகிழ்ச்சி அருளுடைய சந்தர்ப்பங்களை நாம் பயன்படுத்துறதுக்குத்தான் அந்த ஜபத்தில் தவிர சாதாரண நேர காலங்களிலே நான் இதை நான் என்னுடைய நிலைக்கு இருக்கும் போது வேறு நிலை, ஆனால் அவருடைய மகிழ்ச்சி அருள் உறப்புக்கும் போது எல்லோரும் அந்த நிலையை பெறச் செய்வதற்கு தவன் இந்த சந்தர்ப்பத்தை நான் ஏற்படுத்துவதை தவிர எனக்கு இல்லை. ஒருவரை பழித்து பேசுறதுக்கோ அவர்கள் எதிர்த்து பேசி நாம் மேல பாசத்தை செலுத்தும் போது அந்த பாசத்தின் நிலையை கொண்டு எனக்கு மலர் கடந்த பாசம் இருக்கும். அந்த பாசத்தின் நிலையை கொண்டுதான் அவர்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் சிரித்த முகத்துடன் இருந்தால்தான் எனக்கு அதுல சக்தி என்று பலமுறை நாம் சொல்லியிருக்கின்றேன். யாரையும் குறை கூப்பியோ அவர்கள் செய்கின்ற நிலைகளோ செயல்படுத்துவதற்காக. ஆகவே தான் நாம் ஒவ்வொரு நிமிஷமும் நாம் கோயிலா வணங்குறதெல்லாம், நாம் ஜெபம் பண்ணுவது எல்லாமே ஒவ்வொரு மனிதனுடைய உயிரைத்தான். அவர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும்.